நமக்குள்ள ஆயிரம் இருந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினேளே, ரொம்ப சந்தோஷம். Thanks.
அட என்னம்மா நீ, எப்பவோ நடந்ததெல்லாம் மனசுல வச்சுண்டு.
நான் அதெல்லாம் மனசுல வச்சுக்கல. நீங்க ரெண்டு பேரும் சந்திங்கோ பேசுங்கோ. ஆனா இந்த ஆத்துக்கும் அந்த ஆத்துக்கும் பாலம் கட்டலான்னு மட்டும் நினைக்காதீங்கோ. அது மட்டும் நடக்காது, சொல்லிட்டேன்.
உனக்கு இந்த வீண் பிடிவாதம் ஆகாது பத்மஜா. நம்ம காலத்து பகை நம்மோடைய போகட்டுமே, ஏது நீ வளர்த்துண்டே போற? அந்த குடும்பம் என்ன தீண்டுத்தகாம போயிடுத்து. குரோதத்தை மனசுல வச்சுக்கிறது அடி வயிற்றுல நெருப்பு கட்டிக்கிற மாதிரி. சக மனுஷாலோட சகஜமா அனுசரிச்சுண்டு போறதாம்மா வாழ்க்கை.
நீங்க என்னதான் சொல்லுங்கோ, அத நான் ஏத்துக்க மாட்டேன். இந்த விஷயத்துல மட்டும் உங்க வார்த்தை எடுபடாது. அவ்வளவுதான். சாப்பிட வாங்கோ.
இந்த பாட்டி எங்கம்மா காணோம்?
தெரியலடி.
இந்தாடி இருக்கோ, பிரசாதம் எடுத்துக்கோ.
கோவில்ல என்ன இன்னைக்கு விசேஷம்?
விசேஷம்னு ஒன்றும் இல்லை, எப்பவும் போல தான்.
இந்தம்மா.
ஓ, உங்க புள்ள சுந்தராத்துல என்ன விசேஷம்னு விசாரிச்சிருப்பாளே.
யார் சுந்தரம்? நான் எதுக்கு விசாரிக்கிறேன்? உங்களுக்கு அவள்லாம் வேண்டாதவளானதுக்கப்புறம் நான் எதுக்கு அவளை பற்றி விசாரிக்கணும்?
<laughs> பரவாயில்லடி அலமேலோ, உங்க அம்மா நம்ம மாத்துல சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு விசுவாசமா நடந்துக்கிறா. இந்த பாருங்க, நீங்களும் உங்க ஆத்துக்காரன் கோவில்ல கொலாவினதான் நான் பார்த்தேன். ஒன்று மட்டும் நிச்சயம், நீங்க எனக்கு பரிஞ்சு பேசினதுனால மனசு மாதிரி ருக்குவுக்கும் கண்ணனுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருவேன் மட்டும் பகல் கனவு காணாதீங்க. உங்க மாப்பிள்ளைய அதான் என்னை விட்டு கொடுக்காம பேசின மாதிரி நம்ம குடும்பமானத்தையும் விட்டு கொடுக்காம இருங்க. மனசுல திட்டங்கிட்டம் எதுவும் போடாம ஒழுங்கா நடக்கிற வழியை பாருங்க. அதான் உங்களுக்கு நல்லது, எனக்கும் நல்லது.
என்ன என்னாச்சு உங்களுக்கு? ஏன் அம்மா வந்ததும் வராதமா கரிச்சு கொட்டுறேள்?
கரிச்சு கொட்டுறனா நான் மட்டும் உங்க அம்மாவை இப்படி அப்பப்ப தட்டி வைக்கலன்னா அவ என் தலைமையில ஏறி நாட்டியம் ஆட ஆரம்பிச்சிடுவா. இந்த பாரு, உங்க அப்பாவும் அம்மாவும் கோவில்ல பேசியிருந்த பார்த்துட்டு வந்து தான் நான் இங்க பேசுறேன். அவ ரெண்டு பேரும் அடிக்கடி கோவில்ல சந்திச்சு பேசுறாளோ என்னவோன்னு எனக்கு சந்தேகமாவே இருக்கு.
அப்படி அவ என்னதான் பேசிட்டு போறா? உங்களுக்கு எதுக்கு எடுத்தாலும் சந்தேகம்.
ஏன் சந்தேகத்துல ஒரு அர்த்தம் இருக்குடி. உங்க அப்பாவும் அம்மாவும் கூடி பேசி கண்ணனுக்கும் ருக்குவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு ஏதாவது சதி ஆலோசனை பண்ணாலும் பண்ணுவா.
இதுக்காக அவளை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்க முடியாது இல்லையா? அதான் இப்படி எச்சரிக்கை பண்ணி அனுப்பிச்சு வச்சேன்.
நீங்க பேசுறதுல கொஞ்சம் கூட அர்த்தமே இல்லைன்னா. அதான் ருக்குவுக்கு அரவிந்தா மாப்பிள்ளன்னு பேசி முடிவாயிடுத்தோன்னு. அப்புறம் எதுக்கு மத்தவளை கண்டு நீங்க பயப்படுறேள்?
பயமா எனக்கா? அடி போடி இவளை. இந்த பாரு, நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன்னா உங்க அம்மா என்ன அந்த பெருமாளே வந்தாலும் மாத்திக்க மாட்டேன். சரி சரி, பசி வயிற்ற கட்டுறது, போய் சாப்பாடு எடுத்து வை.
ம்.
மாப்பிள்ளைக்காக இதை நம்ம கண்டிப்பாக செஞ்சு தான் ஆகணும் பத்து. இந்த ஃபார்ம் ஹவுஸை நம்மளே வாங்கிடலாம். இன்ஃபேக்ட் எனக்கே இந்த ஐடியா தோணலை, கண்ணன் தான் சொன்னான். ஒன் திங், இந்த விஷயம் கோதைக்கோ மாப்பிள்ளைக்கோ தெரியவே கூடாது.
ஆமாம்மா, நாளைக்கே நான் போய் மாப்பிளோட பார்ட்னர் ராமச்சந்திரன் ஒருத்தர் இருக்கார், அவரை போய் பார்த்துட்டு வந்துடுறேன். ஏதோ நம்மளால் முடிஞ்ச மறைமுக உதவி.
கண்ணா, நீ சொல்றதெல்லாம்
ஹலோ,
யாரு? கண்ணனா? நான் ஸ்ரீநிதியோட அப்பா பேசுறேன். அப்பா கிட்ட கொஞ்சம் பேசணுமே.
ஒரு நிமிஷம், ஸ்ரீநிதியோட அப்பா பேசுகிறாரு.
சம்மந்திய சொல்லுங்க சம்மந்தி.
ஒன்றும் இல்லை, மன்னிப்பு கேட்க தான் ஃபோன் பண்ணேன்.
என்ன சம்மந்தி, என்ன சொல்கிறேள்? நீங்கள் எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்?
காலையில் உங்கள் மாப்பிள்ளை பற்றி பேசுனது தப்பு தான், சாரி சம்மந்தி.
அட என்ன சம்மந்தி, உங்கள் மனசில் பட்டது தானே சொன்னேள். அதுவும் இல்லாமல் என் மாப்பிள்ளை பேரில் உங்களுக்கு இருக்கிற அக்கறையினால தானே அப்படி கேட்டுட்டு போனேள்.
என்ன இருந்தாலும் உங்களுக்கு தெரியாதா உங்கள் மாப்பிள்ளை கவனிச்சுக்க? நான் சொல்லித்தான் தெரியணுங்கிற அவசியம் இல்லையா? ஏதோ அவசரப்பட்டு அட்வைஸ் பண்ணிட்டேன். ஸ்ரீநிதி என்கிட்ட ரொம்ப கோச்சிட்டா.
இதை ஏன் பெருசுபடுத்துறேள்? இது ஒரு பெரிய விஷயமே இல்லை, விட்டுருங்கோ.
சரி, அப்புறம் பேசுறேன். மனசுல எதையும் வச்சுக்காதீங்க சம்மந்தி.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை சம்மந்தி, Thank you.
சரி, வச்சாரா?
என்னன்னா சம்மந்தி என்னத்துக்கு மன்னிப்பு கேக்குறார்?
இல்லைம்மா, காலம்புற அவர் இங்கே வந்து ராஜா விஷயமா பேசிட்டு போனாரோ இல்லையோ, அது ஸ்ரீநிதிக்கு தெரிஞ்சிருக்கு. அவள் போய் அவ அப்பாவை லெஃப்ட் அண்ட் ரைட்டாக கொடுத்துருக்கா போல இருக்கு. அதான் ஃபோன்லேயே மன்னிச்சுக்கோங்கிறார்.
இந்த விஷயம் ஸ்ரீநிதிக்கு எப்படி தெரியும்? இருங்கோ கேட்டு வரேன்.
நீ போ ஸ்ரீ.
ஸ்ரீ, கார்த்தால உங்க அப்பா இங்க வந்துட்டு போனார். அதை யாரு ஒன்னண்ட சொன்னது?
அம்மா.
சொல்லுமா, யார் சொன்னது?
அம்மா என்னம்மா இது, சின்ன விஷயம் இது, இதுக்கு போய் இவ்வளோ கேள்வி கேட்குற? ஸ்ரீநிதியோட அப்பாவே அவளுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம் இல்லையா? என்ன ஸ்ரீ?
ஆமாம்மா, எங்க அப்பா தான் ஃபோன் பண்ணி சொன்னாரு. என்னதான் இருந்தாலும் நம்மாத்த விஷயத்துல அவர் எதுக்கு தலையிடணும்? அதான் நல்லா கண்டிச்சிட்டேன்.
நீங்களே சொல்லுங்கம்மா, கோதையோட விஷயத்தை பத்தி நம்ம அக்கறை எடுத்துக்காமையா இருக்கோம்? இன்னொருத்தர் சொல்லி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லையே.
பாத்தியா கண்ணா, என் மாட்டு பொண்ணு இப்படி ஒருத்திய மருமகளா அடைய நாம கொடுத்து வச்சிருக்கணும். பிறந்த வீட்டையே பெருசா நினைக்கிறவா மத்தியில இவ தனிச்சு நிக்கிறா பாத்தியா? பேசினது அப்பான்னு தெரிஞ்சும் அவரை நீ கண்டிச்சிருக்கியே. இந்த மனசு எல்லாருக்கும் வராது. ஆமா, எங்க குடும்பத்துக்கு நீ ஒருத்தி போதும். ஆமா, என்ன முழிச்சுட்டு இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்க? போ, படுத்து தூங்கு.
இல்லம்மா பரவாயில்ல.
போ ஸ்ரீ, சொல்றத கேளு, போ. என்ன நீ நின்னுட்டு இருக்க? இதெல்லாம் அலம்பி தொடச்சு வச்சுட்டு வா.
Mister Ramachandran,
ஆ
good morning.
வணக்கம் சார். நீங்கள்?
நான் கண்ணன், ராஜாவோட மச்சான். அன்னைக்கு சீமந்தத்தில் கூட பார்த்தேன்.
ஐயோ மறந்தே போச்சு சார். அன்னைக்கு நடந்த கலாட்டாவில் எல்லாம் மறந்து போச்சு. தங்கச்சி எப்படி சார் இருக்கு?
நல்லா இருக்கா?
ஒரு நிமிஷம் சார், உட்காருங்க சார்.
Thank you.
அன்னைக்கு நடந்த பிரச்சனைக்கு மூல காரணம் நான் தான் சார். சிவனேந்த ராஜா சாரை நான் தான் தொழிலுக்கு இழுத்து வந்தேன். இப்போ பாருங்கள், ராஜா சாருக்கு இருந்த நிம்மதியும் போயிடுச்சு.
ராமச்சந்திரன், போன நிம்மதியை மீட்டு கொடுத்து மாப்பிள்ளை மறுபடியும் பழைய மாதிரியே கலகலன்னு சிரித்து சந்தோஷமாக இருக்கும்படியாக பண்ணணும். அதனால தான் உங்களை தேடி வந்தேன்.
சார் நான் என்ன பண்ணுன்னு சொல்லுங்கள், செய்கிறேன்.
உங்ககிட்ட ஒரு ஃபார்ம் ஹவுஸ் விலைக்கு இருக்காம, அதை நீங்கள் எங்களுக்கு விலைக்கு தரணும்.
சார் இதுதான் விஷயம்னு சொல்லி ராஜா சாருக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருந்தீங்கன்னா நாங்கள் ரெண்டு ஓடி வந்திருப்போமே.
இல்லை ராமச்சந்திரன், இந்த இடத்த நாங்கள் தான் வாங்குறோங்கிறது மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா இதை நாங்கள் அவருக்காக தான் வாங்குறோங்கிற உணர்வு அவருக்கு வரலாம். அவரோட தன்மானம் இதுக்கு இடம் கொடுக்காம கூட போயிடலாம். அதை சாக்கா வச்சு இதை தட்டி கழிச்சிட்டா அப்படி நடந்துடக்கூடாது இல்லையா? அதனால தான் உங்களை தேடி வந்தேன்.
சார் இது நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுற ஒரு தொழில். நாளைக்கு கண்டிப்பாக இடத்த வாங்க போகிறது ராஜா சார் தெரியும். ஏன்னா நான் அவர்கிட்ட மறைக்க முடியாது இல்லையா?
தெரியும். ஆனாலும் எப்படியாவது நீங்கள் தான் அவர்கிட்ட பக்குவமாக எடுத்து பேசணும்.
சரி சார், அது என் வேலை, நான் பார்த்துக்கிறேன். இப்போது நாங்கள் இருக்கிற நிலைமையில் 10 நாள் அந்த இடத்த முடிக்கலைன்னா நாங்கள் பவர் ஆஃப் அட்டார்னி போட்ட நிலத்தை விற்க முடியாது. அப்படி விற்கலைன்னா உங்கள் தங்கச்சியோட நகை, உங்கள் மாப்பிள்ளையோட சேமிப்பு, அப்புறம் என் பங்கு எல்லாம் போயிடும் சார்.
இல்லை மிஸ்டர் ராமச்சந்திரன், உங்கள் இடத்த வாங்க போகிற இந்த கண்ணப்பன் உங்கள் மூலமாக வந்த பாட்டி தானே?
ஆமாம் சார், இந்த இடம் கூட அவர் ஃப்ரெண்டு ஒருத்தரோட இடம். அவர் பேர் பார்த்தசாரதி. அவர் தான் இந்த இடத்துக்கு ஓனர். இதை வித்துட்டு தான் அதை வாங்குறாங்க.
பார்த்த சாரதி எங்கேயோ கேட்ட பேர் மாதிரி இருக்கு. ராமச்சந்திரன், இந்த கண்ணப்பனை நான் சந்திக்கலாமா?
கண்டிப்பாக பார்த்தலாம் சார். இடத்த வாங்கி பதிவு பண்ண போகிறப்போ பார்க்க தானே போகிறீங்க. அதுக்கு முன்னாடி நீங்கள் வாங்க போகிற ஃபார்ம் ஹவுஸை பார்த்து வந்துடலாம்.
ஏன் ராமச்சந்திரன்?
ஆ
இப்படி பண்ண என்ன? நான் அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்கி அந்த பணத்தில் கண்ணப்பனங்கிறவர் உங்கள் நிலத்தை வாங்குறத விட நானே நேரடியாக உங்கள் நிலத்தை வாங்கிட்டா பிரச்சனை சுலபமாக முடியும் இல்லையா?
அது முடியாது சார்.
ஏன்?
ஏன்னா கண்ணப்பங்கிட்ட நாங்கள் ஏற்கனவே அட்வான்ஸ் வாங்கிட்டோம். இந்த வியாபாரத்தில் காகிதத்தில் இருக்கிற பத்திரத்தை விட காற்றுல கலக்கிற வார்த்தைக்கு தான் சார் மதிப்பு அதிகம்.
பிரச்சனையை சுலபமாக முடிக்கிறதுக்கு ஒரு வழியை சொன்னேன். உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க.
சார், நாம் இப்போ போய் அந்த இடத்த பார்க்குறோம், ஓகேவா?
வேண்டாம் ராமச்சந்திரன், மாப்பிள்ளைக்கு உதவி பண்ணுறதுக்கு தான் இந்த இடத்தையே நாங்கள் வாங்குறோம். அந்த இடம் எப்படி இருந்தால் என்ன, அதுக்கான பேப்பர்ஸ் மட்டும் இருந்தால் கொடுங்க. லாயர்ஸ் கிட்ட காட்டி வெரிஃபை பண்ணணும்.
அதோட ஜெராக்ஸ் காப்பி இருக்குது, ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ராமச்சந்திரன், மாப்பிள்ளை கிட்ட பக்குவமாக பேசி இதுக்கு அவரை ஒத்துக்க வைக்கிறது உங்களோட பொறுப்பு. அப்பா கிட்ட கலந்து பேசி லாயரை பார்த்து 2-3 நாளுக்குள்ளேயே இதை முடிக்க வேண்டியது என்னோட பொறுப்பு.
சார், மயிருக்கு மிஞ்சின கருப்பு இல்லை, மச்சானுக்கு மிஞ்சின உறவு இல்லைன்னு கேள்விப்பட்டிருக்கேன். அதை இப்போ தான் பார்க்குறேன். உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நல்லபடியாக நடக்கும் சார்.
Thank you. கிளம்புறேன்.
வாங்க சார்.
வாங்க வாங்க, உங்களுக்கு தான் வெயிட்டிங்.
என்ன சார், ரொம்ப நேரம் ஆயிடுச்சா?
வாங்க ராமச்சந்திரன்.
சார், நம்ம ஃபார்ம் ஹவுஸ்க்கு ஒரு விமோசனம் வந்தாச்சு. ஒரு பார்ட்டி வீடு தேடி வந்து அந்த ஃபார்ம் ஹவுஸை வாங்கிக்கிறேன்னு சொல்லி உத்தரவாதம் சொல்லிட்டு போயிருக்காரு.
சாரும் அதே மாதிரி தான் ஒரு பார்ட்டியை பேசி முடிச்சு வச்சிருக்காரு. நீங்கள் வந்தோன்னே சேர்ந்து பார்க்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
இந்த பிஸ்னஸே இப்படி தான் சார். என்னதான் அலைஞ்சு திரிஞ்சாலும் ப்ராப்பர்ட்டி விலை போகாது. அப்படியே அத்தி பூத்த மாதிரி ஏதாவது ஒரு பார்ட்டி வந்தா நாம போய் பேசுகிற நேரத்தில் ஒரு 10-15 பார்ட்டி சேர்ந்தாப்புல வந்து மோதும்.
சரி, முதல்ல சார் சொல்கிற பார்ட்டியை போய் பார்த்து பேசிடுவோம்.
ம் ம்
அதுக்கப்புறமா நீங்கள் சொல்கிற பார்ட்டியை போய் பார்த்துடலாம்.
என்னைய பார்த்து பேசின பார்ட்டி யார் தெரிஞ்சா நீங்கள் கோவப்படுவீங்க சார். அதான் உங்ககிட்ட சொல்ல வேணான்னு சொல்லியிருக்காரு.
என்ன சார் இது, நல்ல ரேட்டாக வந்தால் கொடுத்துட போகிறோம், யாராக இருந்தா என்ன?
ஃபார்ம் ஹவுஸை விலை கேட்டவர் உங்கள் மச்சான் கண்ணன். பார்த்தீங்களா டென்ஷன் ஆகிங்க பார்த்தீங்களா? இதனால தான் உங்கள்கிட்ட சொல்ல வேணான்னு அவர் சொன்னார். நான் உங்கள்கிட்ட சொல்லாமல் விட்டுருப்பேன். ஆனால் நாளை பின்ன நமக்குள்ள ஒரு மனசா வந்துடுமே, அதான் சொன்னேன்.
இதில் என்ன சார் பிரச்சனை? வியாபாரத்தில் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. அவங்களுக்கு இடம் வேணும், நமக்கு கமிஷன் வேணும், அவ்வளோதான்.
சார் உங்களுக்கு விஷயம் தெரியாது சார். இவர் சொல்கிற பார்ட்டிக்கு இப்போ ஃபார்ம் ஹவுஸ் வாங்க வேண்டிய அவசியமே கிடையாது. எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறதுக்காக அவர் வாங்க முயற்சி பண்ணுறாரு. எனக்கு அது பிடிக்கல சார்.
ராமச்சந்திரன் சார், கோதையோட நகையை மீட்க அவங்களுடைய பணம் தான் வாங்கணும்னா எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இன்னொரு தடவை அவர் வந்தாருன்னா வேற ஒரு பார்ட்டிக்கு வித்துட்டோன்னு சொல்லி அவர் அவாய்ட் பண்ணுங்க சார். நீங்கள் சொல்கிற ஆளை போய் பார்க்கலாம் வாங்க சார்.
எனக்கு ஒன்றும் புரியல.
அதை விட முரளி, அது அவங்க பர்சனல் விவகாரம். நீ சொன்ன பாட்டி போய் பார்க்கலாம். போகலாமா?
புறப்படுவோம்.
போகலாமா சார்?
போகலாம்.
ஷாம், அப்பா எங்கடா?
அப்பா வெஜிடபிள் செக்ஷன் போயிருக்கானா? இது என்ன கவரு? நீங்க போயிட்டு வர.
எல்லாம் உனக்கு சொல்லி ஆகணுமா? வேலையை பாடுறா.
இது என்னடா இது? போகும்போது எங்கே போகிறேன்னு கேட்டால் தான் அபசகுணம், கேட்கக்கூடாதுன்னு வாங்க. வரும்போது தானே கேட்குறேன், இதுக்கே இவ்வளோ கோச்சிக்கிறாரு? இவங்க லாஜிக்கே புரியலப்பா.
அப்பா.
என்னடா பார்த்துட்டு வந்துட்டியா?
ஆ, மாப்பிளோட பார்ட்னர் ராமச்சந்திரனை போய் பார்த்துட்டேன்ப்பா.
என்ன சொன்னார்?
அந்த ஃபார்மர்ஸோட டாக்குமெண்ட்ஸோட ஜெராக்ஸ் காப்பி கொடுத்துருக்காரு பாருங்க.
என்ன விலை சொல்கிறார்?
அதை பற்றி இடத்த பார்த்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்லிட்டார். இடத்தையே பார்க்காம நாமளும் அதை பற்றி எப்படி பேச முடியும்?
ம், நாம் வாங்க போகிற விஷயம் மாப்பிள்ளைக்கு தெரியக்கூடாதுங்கிறத சொல்லிட்டோன்னோ?
அதெல்லாம் கரெக்டாக சொல்லிட்டேன்ப்பா. சீமந்த நாள்லேருந்து நம்ம மாத்தில் நடக்கிற பிரச்சனை எல்லாம் அவரும் பார்த்துட்டு தானே இருக்கார்.
ஏண்டா இந்த ஃபார்ம் ஹவுஸோட ஓனர் பார்த்தசாரதின்னு போட்டிருக்கே, அவரை நீ பார்த்தியா?
இல்லைப்பா, இடத்த பார்க்கும்போது அவரையும் பார்க்கலாம்னு சொல்லிட்டார்.
சரி, அப்போ நீ ஒன்று பண்ணு, இதை நம்ம லாயர்கிட்ட கொடுத்து டாக்குமெண்ட்டில் ஏதாவது வில்லங்க இருக்காங்கிறத செக் பண்ண சொல்லிடு.
சரிப்பா.
அப்படியே ஈசிக்கு அப்ளை பண்ண சொல்லிவிட்டு நாளைக்கு நம்ம இடத்த பார்க்க வரோங்கிற தகவலை சொல்லி அனுப்பிச்சிடும்.
சரிப்பா.
ம், சரி.
அப்போ லாயருக்கு ஃபோன் பண்ணிடுறேன்.
ஏன்பா ஜெகன், பந்த பழங்களை சரியாக எடுத்து வைக்க மாட்டேளா?
சார்
எல்லாம் போட்டது போட்ட மேனிக்கே கிடக்கு பாரு. என்னப்பா பார்க்குறேள்? பார்த்து எடுத்து வை நன்னா.
எடுத்து வைக்கிறேன் சார்.
ஹலோ
சார், நான் ஜெகன் பேசுகிறேன்.
சொல்லு ஜெகன்.
கண்ணன் சார் இப்போ வெளியே போயிட்டு வந்தார். வரும்போது ஏதோ டாக்குமெண்ட் கொண்டு வந்து அவங்க அப்பா கிட்ட கொடுத்தாரு.
என்ன டாக்குமெண்ட்?
ஏதோ ஃபார்ம் ஹவுஸ் டாக்குமெண்ட்டா?
ஃபார்ம் ஹவுஸா?
ஆமாம் சார், பார்த்த சாரதிங்கிற ஒரு பேரில் இருக்கான். இந்த இடத்த நம்ம வாங்க போகிறது நம்ம மாப்பிள்ளைக்கு தெரியக்கூடாதுன்னு பேசிட்டு இருந்தாங்க.
சரி சரி, நீ என்ன பண்ற, எப்படியா அந்த டாக்குமெண்ட்ஸ் எடுத்துட்டு வா.
சார்
முடியும்டா, உன்னால முடியும் ஜெகன். பொறுமையா இருந்து அந்த டாக்குமெண்ட்டை கொண்டு வா. அவங்க யாருக்கும் மேலே சந்தேகம் வரக்கூடாது, சரியா?
ட்ரை பண்ணுறேன் சார்.
ஆ, ட்ரை பண்றதுலாம் கிடையாது, டாக்குமெண்ட்டோட வர.
Okay sir.